Hi all, welcome to Akilavlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ யூடியூப்ல நம்ம விதவிதமாக நம்மளோட மைண்டுக்கு ரிலாக்ஸுக்கு என்னென்னவோ வீடியோஸ் பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவால் நம்மளை அடுத்த தலைமுறையும் எப்படி பாதுகாப்பாக கொண்டு போகிறது அப்படின்றதுக்காக, நம்மளை எப்படி இந்த தலைமுறையில நம்மளை காத்துக்கிறது, பாதுகாத்துக்கிறது, நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம விட்டுட்டு போகிறது என்னத்தை நம்ம விட்டுட்டு போகிறோம், எப்படி நம்ம வந்து எல்லாரையும் சேஃப்டி பண்ணணும் அப்படின்றது சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம விலை கொடுத்து வாங்குற ஒரு விஷத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல இருந்து எப்படி நம்மளை காத்துக்கலான்றதையும் பார்க்கலாம். வாங்க எல்லாரும். என்ன அந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் இல்லாம ஒரு கிராமம் அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த பிளாஸ்டிக்கை நம்ம வந்து இல்லாம எப்படி கொண்டுட்டு போகலாம், அதனால என்னென்ன கெடுதல்கள் இருக்குன்னு இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, மக்கும் குப்பை அப்படின்னா எவ்வளவு இருக்கு பாருங்க, எத்தனோண்டு இருக்கு பாருங்க மக்கும் குப்பை. இவ்வளவுதான். இந்த மக்கும் குப்பை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, காய்கறி கழிவுகள், மிஞ்சிய உணவுகள், ஃபுட்டு, அழுகிய பழங்கள், பழத்தோல்கள், இந்த மாதிரி எல்லாம் தான் அந்த மக்கும் குப்பைகள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வெங்காயம் காய்கறி எல்லாம் அரிஞ்சு மிச்சம் மீதி எல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதுதான். இதுதான் மக்கும் குப்பைகள். இதெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு குழி எடுத்து, அந்த குழினா ரொம்ப பெருசாலாம் இல்லை, சும்மா லைட்டா நம்ம ஒரு கை 6 அடிக்கு அந்த மாதிரி பறிச்சுட்டு ஒரு குழி பறிச்சு நம்ம டெய்லி அரியிற அந்த காய்கறியோட வேஸ்ட் எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், அங்க போட்டுருவோம். போட்டுட்டோம்னா அது என்ன ஆகும்னா உரமாகிட்டே இருக்கும். அது நமக்கு தேவைன்னா நம்ம செடிகளுக்குலாம் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருந்துச்சா அப்படின்னா இது வரைக்கும் இல்லவே இல்லை. அதனாலதான் நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் நல்ல ஆரோக்கியமாகவும் எந்த ஒரு வியாதியினாலையும் அவதிப்படாம சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கையை வந்து கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை பாருங்க, பிளாஸ்டிக் நம்ம பயன்படுத்துறதுக்கு அப்புறம் நம்மளோட குப்பைகள், நீங்க அங்கங்க ஒரு ஒரு கிராமமோ ஒரு சிட்டியோ பாத்தீங்கன்னா போற இடம் வர இடம்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லோட இந்த மாதிரி டம்ப் ஆகி டம்ப் ஆகி ஒரு மலை மாதிரி இருக்கும் கரேன்னு. இதுதான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணதோட விளைவுகள். மக்கும் குப்பைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு குட்டியூண்டு இருக்கும். இன்னைக்கு போய் ஒரு கிராமத்துல குப்பை வாங்க போனாங்கன்னா மக்கும் குப்பை வரவே வராது, கொடுக்கவே மாட்டாங்க. மக்கும் குப்பையும் மக்காத குப்பையும் கலந்தா ஒன்னாதான் கொடுப்பாங்க. ஆனா நம்ம அந்த ரெண்டுத்தையும் தரம் பிரிச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த குப்பை வந்து இவ்வளவுதான் கிடைக்கும். மக்காத குப்பை பாத்தீங்கன்னா ஒரு லோடு வந்து கிடைக்கும். அந்த மக்காத குப்பையில என்னென்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெகிழித்தாள் உறை. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் வந்து என்ன இங்கிலீஷ்ல சொல்றேன், கேரி பேகு, இந்த தெர்மாக்கோல் இருக்கு இல்லைங்களா, இந்த பானிபூரி கடையில வச்சு தட்டுல வந்து பானிபூரி போட்டு கொடுப்பாங்க, அந்த தட்டு, அப்புறம் அதுல ஒரு டம்ளர் வரும், அந்த டம்ளரு, தண்ணி டம்ளரு, டீ கப்பு, அப்புறம் ஸ்ட்ரா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கொடி. முன்னெல்லாம் கொடினாலே கதர் துணியில தான் இருக்கும். ஆனா இப்ப எல்லாம் எப்படி வருதுன்னா பிளாஸ்டிக்ல வருது. அப்புறம் முக்கியமா நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னா பால் கவர். பால் கவர் பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்றோம்ல, கட் பண்ணி அந்த நுனி போடுறோம்ல, அந்த மாதிரி நுனியை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அது என்ன ஆகுதுன்னா நிறைய நம்ம வந்து குப்பை வந்து அதிகமா சேர்றது எதுலன்னு பாத்தீங்கன்னா அந்த மக்காத குப்பையில அதுதான் வந்து பிளாஸ்டிக் பால் கவர் தான் சேருது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் கூட கடையில பார்த்தேன், எப்படி இருந்துச்சு பாத்தீங்கன்னா அந்த பால் பாக்கெட் அப்படின்றத ஒண்ணு தவிர்த்துட்டு அதுவே ஒரு அட்டைப்பட்டி மாதிரி 1 லிட்டர்ல வருது. நம்ம அந்த மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணோம்னா நம்மளை காத்துக்கிறதுக்காக தான் நம்ம அதை பயன்படுத்த போறோம். அதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சேருது இல்லைங்களா, இதை நம்ம என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு பிளாஸ்டிக்கை நம்ம பயன்படுத்துறதுனாலயும் நமக்கு கேன்சர் வரும், அதை அழிச்சாலும் நமக்கு கேன்சர் வரும். எப்படி அழிச்சா கேன்சர் வரும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம எரிச்சோம், அதை வந்து எப்படி நம்ம அழிக்கிறது? அழிக்கிறதுக்கு நமக்கு வழியே கிடையாது. ஏன்னா அது மக்கவே மக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வேற வழி இல்லாம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல டம்ப் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், நெருப்பு கொளுத்தி போட்டுருவோம். அது வந்து எரியும் போது அந்த காத்து, அந்த புகையை நம்ம சுவாசிக்கும் போது, பிளாஸ்டிக்னால வர அந்த புகையை சுவாசிக்கும் போது அதை சுவாசிக்கிற எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக கேன்சர் வரும். 100% இல்லை 200% கேன்சர் வரும். சரி, மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயிலா ஜீவராசிகள் இருக்கு இல்லைங்களா. நாம பண்ற பாவம், நம்ம பண்ற நமக்கு கெடுதல் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது இல்லாம நம்மளை சுத்தி நமக்கு நன்மை தரக்கூடிய வாயிலா ஜீவராசிகளான கால்நடைகளையும் நம்ம சாகடிக்கிறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா அதுங்களுக்கு என்னங்க தெரியும்? நம்மளுக்கு ஆறறிவு இருக்கிற நாமளே போய் காசை கொடுத்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வரோம். ஹோட்டல்ல போயிட்டு முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், பாத்திரம் எடுத்துட்டு போயிட்டு கடையில டிஃபன் வாங்குவோம். இப்ப என்ன பண்றோம், அந்த ஒரு கவர்ல சாம்பாரை கொதிக்க கொதிக்க ஊத்துறாங்க. தெரிஞ்சும் ஒருவேளை நமக்கு சமைக்க முடியல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேன்சரை வர வைக்கிறதுக்கு வழி கொண்டு வரோம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி தூக்கி போடுற அந்த பிளாஸ்டிக் கவர், கேரி பேக்ஸு, சட்னி சாம்பார் ஊத்திட்டு வர கவரெல்லாம் வந்து என்ன ஆகும்னா அப்படி தூக்கி போட்டோம்னா என்ன ஆயிடும், அது அங்கேயே மண்ணு மேல இருக்கும் ஒரு வாரம் 10 நாள், அப்புறம் கொஞ்சம் மண்ணுக்குள்ள போகும். அப்படியே மேலேயும் கீழேயுமா தள்ளாடிக்கிட்டு அந்த கவர் இருக்கும். இதுல எப்படி வாயிலா ஜீவராசிகள் பாதிக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இதுங்க ஆடு மாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் கால்நடைகள்லாம் வந்து அதோட இரையை தேடி மேய போவாங்க. அப்படி மேயும் போது புல்லு செடி கொடியெல்லாம் மேயும் போது அந்த இரையோட சேர்த்து அந்த கவரும் சேர்ந்து அது வாய்க்குள்ள போயிரும். அப்படி வாய்க்குள்ள போயிட்டு ஒரு மாடு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா மூச்சு விட முடியாம நம்ம கண்ணு முன்னாடி மூச்சு திணறி செத்து போறதை நானே என் கண்ணால பாத்திருக்கேன். இது நீங்க கேள்விப்பட்டீங்களா இல்லையான்னு தெரியல. நீங்க நிறைய வேணா இதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கா என்னன்னு தெரியல, சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு மாடு எவ்வளவு பெரிய உருவம், அந்த மாடு வந்து ஒரு சின்ன பாலித்தீன் கவரால எப்படி சாகுது பாருங்க. இது மட்டும் இல்லாம மரம், ஒரு பெரிய மரம், ஆனா அந்த மரத்தோட வேர்கள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த வேர்கள் வந்து இந்த பாலித்தீன் கவர் எல்லாம் கேரி பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி போட போட பூமியில அரைகுறையா புதைஞ்சு புதையாமலும் இருக்கும், மக்காம இருக்கும். இந்த கவர் வந்து அந்த வேரு கடியில போய் வேருல போயிட்டு மாட்டிக்கிட்டு வேறு வந்து சுவாசிக்க முடியாம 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 என்ன ஆகும்னா மரம் வந்து பட்டு போயிடும். எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும், இலை இல்லாம ஒரு மாதிரி குச்சி குச்சா. அந்த சுடுகாடு எல்லாம் சினிமால காமிக்கும் போது மரம் காமிப்பாங்க பாத்தீங்களா, இலை இல்லாம, அந்த மாதிரி மரம் வந்து பட்டு போயிடும். ஸோ நம்மளை சுத்தி இருக்கிற பயன் தரக்கூடிய மரங்களையும் கால்நடைகளையும் நாம பயன்படுத்தி தூக்கி போடுற நெகிழி, அதாவது பிளாஸ்டிக் கவர் கேரி பேக்னால நாமளே சாகடிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் யூஸ் பண்றதுனால இவ்வளவு கெடுதல் நடக்குது. இது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு வந்து நம்ம தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1/1/2019 முதல் வந்து தடை விதிச்சிருக்காங்க, இந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தடை விதிச்ச பிளாஸ்டிக் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உணவுப் பொருட்களை பார்சல் செய்ய பயன்படுத்தப்படும் நெகிழித்தாள் உறை, சட்னி சாம்பார் ஊத்தி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் கவர், மேசையின் மீது விரிக்க பயன்படும் பிளாஸ்டிக், டைனிங் டேபிள் மேல எந்த டேபிள் மேலையுமே பிளாஸ்டிக் கவர் மாதிரி விரிப்பாங்க அது. அப்புறம் தெர்மாக்கோல் தட்டு, பிளாஸ்டிக் பூசப்பட்ட காகித தட்டு, காகித குவளைகள், தேநீர் குவளைகள். நம்ம டெய்லி வெளியில போகிறப்ப இல்ல ஆபீஸ்ல ஸ்கூல்ஸ்ல நம்ம வந்து டெய்லி டீ குடிப்போம். டீ குடிக்கும் போது என்ன பண்ணுவோம், அவங்க ஒரு டீ கப்புல டீ கொடுப்பாங்க, நம்ம அதை குடிப்போம். அந்த கப்பு என்ன இதுல செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா பேப்பர்ல தான் செய்யறாங்க. ஸோ அந்த பேப்பர்ல நம்ம டீயை கொதிக்க கொதிக்க ஊத்துனா எப்படி அது வந்து உறிஞ்சுக்காம அது டீ கீழே ஒழுகாம இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்காக அதுல வந்து மெழுகு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த பேப்பர்ல ஃபுல்லா உள்பக்கம் ஃபுல்லா அப்ளை பண்ணி தான் நமக்கு அந்த டீ கப்பை தயாரிக்கிறாங்க. ஸோ அந்த மெழுகு வந்து நமக்கு வந்து டீயை கொதிக்கிற டீ அதுல ஊத்துன உடனே என்ன ஆகும்னா, நம்ம குடிக்க குடிக்க அதுவும் கொஞ்சம் கரைஞ்சு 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 நம்ம லங்ஸுக்குள்ள போயிட்டு அது படிஞ்சிரும். படிய படிய நாளடைவில் என்ன ஆகும்னா நமக்கு நுரையீரல் கேன்சர் தான் நமக்கு வரும். அப்புறம் தண்ணி டம்ளர், தண்ணி டம்ளர்ல சம்டைம்ஸ் சூடா தண்ணி குடிப்பாங்க. அந்த கண்ணாடி மாதிரி டம்ளர் கிடைக்கும் மெலிசா, அந்த டம்ளர். இந்த மாதிரி ஐட்டம்லாம் நமக்கு வந்து என்னன்னா, இது பாருங்க கடைசியில இருக்கிறது பிளாஸ்டிக் தூக்கு பைகள், கேரி பேகு, பிளாஸ்டிக் உறிஞ்சு குழாய்கள், ஸ்ட்ரா, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருள். தமிழ்நாடு அரசு 1/1/2019 முதல் தடை, ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருள் தடை விதிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன நம்ம இப்ப பார்த்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருளுக்கு பதிலா நம்ம வேற என்னென்ன பொருள் மாற்று பொருளா பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழை இலை, பாக்கு மட்டை, காகித சுருள். இப்ப ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து டேபிள் மேல வந்து நம்ம பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி போட்டு சாப்பாடுலாம் இலை போட்டு பரிமாறதுக்கு பதிலாக பேப்பர்லேயே ரோல் மாதிரி வந்திருக்கு, அதுதான் இது. அப்புறம் கண்ணாடி உலோகத்தால் ஆன குவளைகள் அப்படின்னா டம்ளர்ஸ், மூங்கில் மரம், மண் பொருட்கள், காகித உறிஞ்சு குழாய்கள், ஸ்ட்ரா. இந்த இப்ப எல்லாம் பேப்பர்லேயே ஸ்ட்ரா வருது. துணி பைகள், காகித பைகள், சணல் பைகள்லாம் யூஸ் பண்ணலாம். காகித கொடிகள், துணி கொடிகள், அப்புறம் பீங்கான் மெலமைன் பாத்திரங்கள், இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு டிஃபன் வாங்க போறோம், சாப்பாடு வாங்க போறோம். சாப்பாடெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி வாங்கியிருக்கவே மாட்டாங்க. மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், டிஃபன் தான் காலையில தான் எனக்கு தெரிஞ்சு வாங்குவாங்க. போகும்போது டிஃபன் பாக்ஸும் தூக்கும் தூக்கிட்டு போவாங்க. அதுல போயிட்டு டிஃபன் பாக்ஸ்ல டிஃபன் வாங்கிட்டு அந்த சட்னி சாம்பார்லாம் தனியா ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வருவாங்க. அப்ப என்ன சொன்னா, நம்மளை சுத்தி நீங்க எங்கேயாவது இந்த மாதிரி குப்பையை முதல்ல நம்ம பார்த்துருக்கோமா? ரோடு கொஞ்சம் டஸ்டா இருக்கும் இல்லைன்னு சொல்ல, ஆனா அங்கங்க டம்ப் ஆகி டம்ப் ஆகி பேட் ஸ்மெல்லோட நம்ம குப்பை எனக்கு தெரிஞ்சு நான்லாம் பார்த்ததே கிடையாதுங்க. நீங்க பொய்யா உண்மையா நீங்க உங்களோட லைஃப்ல ஒரு 30 வருஷத்தை பின்னோக்கி போய் பாருங்க, அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. இப்ப வந்து நீங்க இதுக்கு மாற்றா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நேரா காலையில தூங்கி எந்திரிச்சு வண்டி எடுத்துட்டு கறிக்கடைக்கு போறதுக்கு பதிலாக ஒரு பைய எடுத்துட்டு நீங்க போனீங்கன்னா அவங்க கிட்ட கடைக்காரர்கிட்ட நீங்க சொல்லணும். இல்ல நீங்க தூக்கு எடுத்துட்டு போகலாம் கறிக்கடைக்கு. பாத்திரத்தை எடுத்துட்டு போனீங்கன்னா கறியை வெட்டி அப்படியே பாத்திரத்துல போட்டு தர சொல்லி வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா நியூஸ் பேப்பர் வச்சு வாழை இலை வச்சு அந்த கறியை கட்டி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் பாத்தீங்கன்னா வாழை இலையில தான் கறியெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. கறி, சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாம் வந்து வாழை இலையில தான் கட்டி கொடுக்குறாங்க. அது ரொம்ப ஒரு நல்ல ஹேபிட். அப்படி போகலாம். ஹோட்டலுக்கு பாத்திரம் எடுத்துட்டு போகலாம், கறிக்கடைக்கு போகும்போது பாத்திரம் எடுத்துட்டு போகலாம், பால் வாங்குறதுக்கு பாத்திரம் எடுத்துட்டு போகலாம். நீங்க பாக்கெட் பால் தான் வாங்குறீங்கன்னா அதுவே அட்டைப்பெட்டி மாதிரி வச்சு அதே எல்லா பிராண்டுமே நீங்க முன்னணி பிராண்டா பயன்படுத்துற நீங்க என்ன வேணா எப்படி ஆவின், ஆரோக்கியா எல்லாமே அட்டைப்பெட்டிலையும் வருது. அந்த பாலை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணிக்கலாம், நம்ம 1 லிட்டரா கிடைக்குதுன்னா நீங்க வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த மாதிரி நீங்க மாற்று பொருளா பயன்படுத்திக்கலாம். நான் டெய்லி வேலைக்கு போறேன், நான் என்ன பண்றது, அங்க போய் எப்படி டீ குடிக்கிறேன் அப்படின்னா நீங்க ஒரு ஹேண்ட்பேக்ல ஒரு டம்ளர் எடுத்துட்டு போயிட்டு உங்களோட ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ்லாம் அங்க வச்சுக்கோங்க. டெய்லி அதை வாஷ் பண்ணி அதுல டீ குடிங்க. நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நாமளே ஸ்டெப் எடுக்கலைன்னா வேற யார் ஸ்டெப் எடுப்பாங்க சொல்லுங்க. உங்களோட நல்லதுக்கு தான் நீங்க ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வைக்க போறீங்க. ஸோ அதை நீங்க தான் பண்ணணும், வேற யாரும் வைக்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்க பயன்படுத்துனீங்கன்னா நம்ம பிள்ளைகளை நம்ம பாதுகாப்பா விட்டுட்டு போறோம் அப்படின்ற ஒரு நிம்மதியா இருக்கலாம். அதுவும் இல்லாத தமிழக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறதுக்கு தடை விதிச்சது மட்டும் இல்லாம அதை பயன்படுத்தினா அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சட்டப்பிரிவு போட்டிருக்காங்க. 1994 ஆக்ட் செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா 244ல 2A இதன்படி வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 100 ரூபாயில இருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம். யார் விதிக்கலாம்னா அந்தந்த ஊரோட ஊராட்சி மன்ற தலைவர் விதிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது இனி வரும் காலங்கள ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் ஃபாலோ பண்ணுவாங்க. யார் ஃபாலோ பண்ணா என்ன பண்ணலன்னா நமக்காக நாம ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணலாம். இந்த வருஷம் நீங்க வந்து இதை ஒரு ரெசல்யூஷனா எடுத்துக்கோங்க.
இது வந்து அரசு வந்து தமிழக அரசு இதை சரி பண்றதுக்காக பிளாஸ்டிக் மறுசுழற்சி மற்றும் மறு பயன்பாடு அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, தமிழக அரசு திடக்கழிவு மேலாண்மை திட்டம், அதாவது SBM அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க. அந்த ஸ்கீம்ல எல்லா டிஸ்ட்ரிக்டும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பிளாக்குக்கு இந்த பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி மற்றும் துகள்களாக்கும் மிஷின் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் இருக்குங்களா, ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக்கை அங்கங்க கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு அந்த மிஷின் இருக்கிற இடத்துல வந்து அங்க கொண்டு போய் கொட்டிடுவாங்க. அதை ஸ்டோர் பண்ணி டம்ப் பண்ணி அதை அந்த மிஷின்ல போட்டு அரைச்சி காய வைப்பாங்க. அந்த மாதிரி பண்றதை வந்து என்ன பண்ணலாம்னா, அந்த அந்த நியரஸ்ட் ஊர்ல இருக்கிற ஒரு கான்ட்ராக்டர்ஸ், வெண்டார்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்குவாங்கன்னா, அந்த ரோடு ஒர்க்லாம் எடுத்து செய்யறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட அந்த அரைச்ச பிளாஸ்டிக் துகள்களை கொடுத்து அதுக்கான அமௌண்ட்டை வாங்கி அந்த கிராமத்தை நிர்வாகம் பண்றதுக்கு அந்த ஒரு பணத்தையும் நம்ம ஒரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 14,000 கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் தார் சாலை வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்ட 3.75 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு பிளாஸ்டிக் தார் சாலையை வந்து அமைக்கிறதுக்கு நமக்கு 438 கிலோ துகள்களாக அரைக்கப்பட்ட பிளாஸ்டிக் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி அரைச்சதுல பிளாஸ்டிக் வந்து ரோடே 14,000 கிலோமீட்டர் போட்டிருக்காங்கன்னா பாருங்க, அப்ப நம்ம எந்த அளவுக்கு வந்து விவரம் தெரியாம இருக்கோம்னு பாருங்க. பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்து துகள்களாக்கி அதனை மாவட்ட நிர்வாகத்தின் உதவியுடன் பிளாஸ்டிக் தார் சாலை ஒப்பந்ததாரர்களுக்கு விற்பனை செய்வதுடன் இதனை ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக மேற்கொள்வதும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் பங்களிக்கலாம். ஸோ நம்மளால முடிஞ்சது நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்க நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேமிலியில நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு ரெசல்யூஷன் எடுத்துக்கணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்ககிட்ட நம்ம இதை சொல்லி புரிய வைக்கணும். இப்படி நம்ம பண்ணிட்டு வர வர ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா நம்ம வந்து ஒரு தீர்மானம் போட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்ம இருக்கிற ஏரியா கொஞ்சம் பிளாஸ்டிக் இல்ல ஒரு ஏரியாவா இருக்கும். இங்க பாருங்க, பிளாஸ்டிக் தார் சாலை எப்படி இருக்கு பாருங்க. இப்படி இருந்த ஒரு மரம் நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்திட்டு வர்றதை நிறுத்தி அதுக்கு மாற்றான வேறு பொருட்களை பயன்படுத்தி வர வர என்ன ஆகுதுன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற ஊர் வந்து இந்த மாதிரி செழிப்பா மரம் பாருங்க எப்படி பூத்து குலுங்குது, பறவைகள்லாம் எப்படி சந்தோஷமா பறந்துகிட்டு இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் நிஜத்திலையும் நடக்கும். நம்மளை நாம காத்துக்கிறதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஒரே தீர்மானம், நான் பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டேன். இப்ப விஷம்னு தெரிஞ்சா விஷம் விற்கிறாங்க, ஆனா நம்ம தேடி போய் அதை வாங்கி குடிப்போமா? ஏன்னா அது நமக்கு கெடுதல். இன்னைக்கு குடிச்சா இன்னைக்கே செத்துருவோம். அப்ப 4 வருஷம் கழிச்சு செத்தா பரவாயில்லன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாமா? அதுவும் இறப்பு தான், இதுவும் இறப்பு தான். அதுவும் சாதாரண இறப்பு கிடையாதுங்க. கேன்சர் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு வந்து சாவாங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பழக்கத்தை மாத்திக்கிட்டு பிளாஸ்டிக் இல்லாம எப்படியெல்லாம் நம்மளால வாழ முடியும், பிளாஸ்டிக் வித்தாலும் நான் போய் தேடி வாங்க மாட்டேன் அப்படின்னு நாம ஒரு தீர்மானம் எடுத்துக்கிட்டு, நான் ஹோட்டலுக்கு இப்படிதான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வருவேன், நான் கறி கடைக்கு இப்படிதான் போவேன், நான் இனிமே பிளாஸ்டிக் கப்ல டீ குடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்து இந்த வருஷத்துல பிளாஸ்டிக் பயன்படுத்துறதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வருவீங்க அப்படின்னு நான் நம்பி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Please support Akilavlogs channel. Thank you.